பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் செப்டம்பர் மாத பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ பார்க்க போகிறோம். நேயர்கள் இப்போ தான் முத முத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். சனி பகவான் தன்னுடைய மீன வீட்டில் தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கொஞ்சம் வக்ரம் ஆகியிருக்கார். வக்ரம்னா என்ன? பின்னோக்கி நகர்தல்னு அர்த்தம். அப்படின்னா அவர் மீன வீட்டு வேலையை கும்ப வீட்டு வேலையும் சேர்த்து செய்வார். அது என்ன செய்வாருங்கிறத நம்ம ராசிக்குள்ள போகும்போது பார்ப்போம். குரு பகவான் மிதுன வீட்டில் தான் போயிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் பதினஞ்சாம் தேதி துலா வீட்டுக்கு வந்துடுவார். செவ்வாய் பகவான் பதினஞ்சாம் தேதி துலா வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிர பகவான் பதினாறாம் தேதி வந்துடுவார். கேது பகவான் ஆல்ரெடி அங்கே தான் போயிட்டு இருக்காரு. சூரிய பகவான் பதினேழாம் தேதி கன்னி வீட்டுக்கு வருவார். புத பகவான் பன்னெண்டாம் தேதி அவர் சொந்த வீடு கன்னி வீட்டுக்கு வந்துடுவார். ராகு பகவான் எப்பவும் போல கும்பத்தில் தான் இருக்கார். இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி இந்த மாதம், நான்கு கிரக பெயர்ச்சி. சூரியன் வழக்கம் போல சிம்ம வீட்டிலேருந்து கன்னி வீட்டுக்கு பதினேழு, புதன் சிம்ம வீட்டில் இருந்தவர் பன்னெண்டாம் தேதி கன்னி வீட்டுக்கு, சுக்கிரன் அதே மாதிரி பெயர்ச்சி, செவ்வாய் கன்னி வீட்டில் இருந்தவர் துலா வீட்டுக்கு வந்துட்டார். வழக்கம் போல ராகு இருக்கார். இதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள். நேயர்கள் நீங்கள் இது என்னன்னா பொது பலன் தான், உங்களுடைய சொந்த ஜாதக பலன் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு ராசிலையும் கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. இப்போ நாற்பது வயசு ஆளுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லலாம். அதே பதினஞ்சு வயசு பிள்ளைக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி எண்பது வயசு ஆளுக்கு திருமணம் ஆகும்னு சொல்ல முடியுமா? இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுனா திருமணம் ஆகும்னு சொல்லலாம். அப்போது நம்ம சொல்கிற பலன்கள் இன்றைக்கி பிறக்கிற குழந்தையிலேருந்து நூறு வயசை தாண்டின வரைக்கும் சிறியவர் பெரியவர் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் தான். ஆக இது பொது பலன். இந்த வீடியோவை பாருங்கள். நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, கமெண்ட்ஸில் கேள்விகள் கேட்குறீங்க, ஒரு சிலர் ஃபோனில் கூட கேள்வி கேட்குறீங்க. உங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். மீண்டும் நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாத பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாயம்.
இப்போ நாம தனுசு ராசியை பார்ப்போம்.
தனுசு அப்படின்னா வில்பவர். நான் வச்சிருக்க பேர் உங்களுக்கு தெரியும். வில்பவர்னா என்ன? எதில் குறி வைக்கிறாங்களோ அந்த காரியத்தை முடிச்சுட்டு தான் உட்காருவாங்க. ஒரு அற்புதமான ராசி. ஏன்னா காலப்புருஷனுக்கு இது ஒன்பதாவது ராசி, பாக்கியஸ்தானம்னு சொல்றது, வெற்றி ஸ்தானம்னு சொல்றது, உபதேச வீடுன்னு சொல்றது, தர்ம சிந்தனை உள்ள வீடுன்னு சொல்றது, தான தர்மம் செய்யறவங்கன்னு சொல்றது. ஒன்பதாம் இடம் அவ்வளவு சிறப்பு. சரி, இந்த தனுசு ராசிக்கு இந்த மாசம் என்ன சார் சிறப்பு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் குரு ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே பேசியிருக்கோம் நம்ம குரு பயிற்சியில. குரு ராசியை பார்த்தா சிறப்பு. அது ராசிநாதனா இருந்து பார்க்கறது அதை விட சிறப்பு. ஏன்னா இந்த வீட்டுக்கு அதிபதியே அவர் தான், குரு தான். அது மட்டும் இல்ல, நாலாம் இடம் சுகஸ்தானம், சுகஸ்தானாதிபதி குரு அவரும் பார்க்கிறார். லக்ன ராசிநாதனா இருந்து பார்க்கிறாரு. பொதுவா ராசியை பார்க்கறது நல்லது, சுகஸ்தானாதிபதியா இருந்து பார்க்கறது நல்லது. அப்ப என்ன சார் கிடைக்கும்? நீங்க கேட்கறதெல்லாம் கிடைக்கும் உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி இந்த குரு அங்க இருக்கிற வரைக்கும். அப்புறம் கிடைக்காதான்னு அர்த்தம் இல்லை. இந்த குரு பார்வை ராசிக்கு இருக்கு, சிறப்பு. உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் வேலை வாய்ப்பு வேணும் சார், நல்ல ஜாப் கிடைக்கும், தொழில் நல்லா இருக்கணும் கிடைக்கும், திருமணம் ஆகலை சார் திருமணம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரைட். இந்த மாசம் என்ன சார் சிறப்பு, ஸ்பெஷல், மோஸ்ட் பெஸ்ட் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் சூரியன் இருக்கு. ஒன்பதாம் இடத்துலையும் பத்தாம் இடம். ஒன்பதுல பதினாறாம் தேதி வரைக்கும் இருப்பாரு, பத்துல பதினேழாம் தேதியில இருந்து இருப்பார். அப்ப அந்த சூரியன் புதன் ஒண்ணு சேர, புதன் அங்க வந்துருவார், பன்னெண்டாம் தேதி வந்துருவார். அப்போ ஒன்பது பத்து ஒண்ணு சேர்ந்தா இதுக்கு பேரு தர்ம கர்மாதிபதி யோகம். எப்படி பத்தியலா? தர்ம கர்மாதிபதி யோகம். தனுசு ராசிக்கெல்லாம் சூரியன் புதன் எப்பெல்லாம் ஒண்ணு சேர்றாங்களோ தர்ம கர்மாதிபதி யோகம். அப்ப அதை விட சிறப்பு. இப்பதான் சொன்னேன் குரு பெயர்ச்சியை பத்தி. அது மட்டும் இல்ல சார், நான்கு சதுரத்திலையும் கிரகம் இருக்கு பாருங்க. நான்கு சதுரம், நாலு மூலையிலையும் கிரகம். இது ஒரு சிறப்பு, சதுர யோகம் சொல்றது. அடுத்து சூரியன் பத் ஒன்பதுலையும் பத்துலையும் வரும்போது அரசு பணி உண்டு, அல்லது ப்ரொமோஷன் உண்டு, பதவி உயர்வு உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு. புதனோட சேரும்போது படிக்கிற பிள்ளைங்களா இருந்தா மேக்ஸ்ல செண்டம் இருப்பீங்க இந்த மாசம். தனுசு ராசிக்காரங்க கல்லூரியிலேயோ பள்ளியிலேயோ படிச்சா மேக்ஸ்ல செண்டம் எடுக்க வாய்ப்பு உண்டு. அடுத்து உங்க செவ்வாய் எங்க இருக்காரு? உங்களுக்கு செவ்வாய் யாரு? ஐந்தாம் வீட்டு அதிபதி. அவர் வந்துடுறாரு துலாம் வீட்டுக்கு. செவ்வாய் ஐந்து பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம், உங்க தாத்தா, உயர்கல்வி, குலதெய்வம், புத்திரஸ்தானம், தாய்மாமன் வீடு, சீரு எதுனாலும் சொல்லலாம். அந்த செவ்வாய் பதினொன்னுல லாபத்துல இருக்கு. இப்பதான் சொன்னேன், பதினோராம் இடத்துல எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அது நன்மையே செய்யும். அது பாவ கிரகம் இருந்தா கூட. ஆனா அந்த செவ்வாய் உங்களுக்கு யாரு? ஐந்தாம் வீட்டு அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அப்ப அவரே அந்த வீட்டை பார்த்தா எல்லாமே கிடைக்க போகுது சார். கிடைக்கலங்கிற பேச்சுக்கே இல்லை. கடன் அடையும், வியாதி குறையும், அரசு பணி உண்டு, அரசியல்ல பதவி உயர்வு, ஆன்மீகத்துல ஆன்மீகத்துல கோவில் திருப்பணியில ஒரு பொறுப்பு கிடைக்கும். சூப்பர். அடுத்து ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால உயர் கல்வி போகலாம். திருமணம் ஆயிருந்தா கூட இன்னொரு டிகிரி போகலாம். ஐந்தாம் இடத்தை செவ்வாய் அந்த வீட்டு அதிபதியே பார்க்கிறாரு. இந்த செவ்வாயை குருவும் பார்க்கிறாரு. பாருங்க எப்படி எவ்வளவு யோகம் தனுசுக்கு கொட்டி கிடக்குது. ராசியே குரு பார்க்கிறாரு, ஐந்து குடையவனையும் செவ்வாயும் குரு பார்க்கிறாரு. அதை விட ஒன்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகம். சுக்கிரன் போய் ஒன்பதுல இருக்காரு பாக்கியஸ்தானத்துல. திருமணம் ஆகலைன்னா கண பெண் மணப்பெண்ணா இருந்தா நல்ல கணவன் கிடைப்பாங்க, ஆணா இருந்தா நல்ல பெண் கிடைப்பாங்க திருமணத்துக்கு. ஏன்னா அது வந்து பாக்கியஸ்தானம். அவர் வந்து பத்துல புதனோட சேர்றாரு. அப்ப நல்ல பெண் திருமணத்துக்கு அமைவாங்க, படிச்ச பொண்ணு வருவாங்க. ஏன்னா சூரியன் வீட்டுல சுக்கிரன். சரி, மூணுல ராகு சூப்பர், ஏற்கனவே பேசியிருக்கோம். மூணாம் இடத்து ராகு தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து அமோகமா இருக்கு சார். மைனஸ் என்ன, நாலுல சனி இருக்கக்கூடாது, அது வக்ரம் வேற. மூணுல வர்றது நல்லதுதான். ஆனா அந்த ராகு மூணாம் பார்வையை ராசியை பார்க்கும்போது ஒரு இடமாற்றம், வீடு மாத்துறது, கம்பெனியை மாத்திக்கிறேன், வேலையை மாத்திக்கிறேன், எதையாவது ஒரு மாற்றத்தை செய்வீங்க. அது தவிர்க்க முடியாது, வந்துதான் ஆகும். ஆனா பேராசைப்படக்கூடாது. ஏன்னா ராகுன்னா பேராசை பிரம்மாண்டம்னு அர்த்தம். உங்க வயசுக்கு தக்க மாதிரி என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கணும். பேராசைப்பட்டா அங்கே கேது வாக்கியத்துல இருக்கிறவரு டம்முன்னு உங்களை கீழே இறக்கி விட்டுவார். அதுல கவனம். ஆக இந்த மாதம் முழுவதும் இந்த வயசுலேருந்து இன்னைக்கு பிறக்கிற குழந்தையிலேருந்து நூறு வயசை தாண்டினவங்க வரைக்கும் அத்தனை பேருக்கும் அத்தனையும் உண்டு. உங்களுக்கு ராசிக்கு ஏழுல குரு இருக்கிறதுனால உங்களால மனைவிக்கு யோகம், உங்களால கணவனுக்கு யோகம். உங்களுடைய மனைவிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருந்து அதை குரு பார்த்தா உங்க ஜாதக பிரகாரம் உங்க மனைவிக்கு ஆண் குழந்தைக்கு வாய்ப்பு இருக்கு. பாருங்க எப்படி இருக்கு. மனைவி ஸ்தானத்துக்கு அஞ்சுல, மனைவி ஸ்தானத்துக்கு பத்துல சனி, நல்ல தொழில் வாய்ப்பு, பார்ட்னரா தொழில் செய்யலாம். நாலுல புதன் உச்சம் சூரியனோட. அப்ப மூணாம் இடம்னா மாற்றம். அதாவது உங்க மனைவி ஸ்தானத்துக்கு நீங்க கணவனா இருந்தா, மனைவியா இருந்தா கணவன் ஸ்தானத்துக்கு மூணாம் இடத்து சூரியன் நாலுல புதனோட சேரும்போது ஜாயிண்ட் பத்திரம், கூட்டு பத்திரம் உள்ள இடம் வாங்குற மாதிரி இருக்கும், வீடு வாங்குற மாதிரி இருக்கும், ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட வேலை நடக்கும் சார். இதுல மாற்று கருத்து கிடையாது. ஆக இந்த மாதம் முழுவதும் உங்க குடும்பத்துக்கே யோகம்,
அப்பா ஸ்தானத்துக்கு பார்க்கும்போது அப்பா ஸ்தானத்துக்கு லாபத்துல குரு இருக்கார். அப்பாவுக்கு யோகம், அப்பாவுக்கு நல்லது. நாலாம் இடத்தை பார்க்கும்போது நாலுல சனி இருந்து வக்கரமாகிறது. தாயினுடைய உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கிக்கலாம். ஆக இந்த மாதம் சிறப்பு, ரொம்ப நல்ல பலன்கள், அதிகமான நல்ல பலன்கள் இருக்கு. தனுசு ராசிக்காரங்க பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் கவனம். வரவு செலவுல இருக்கிறவங்க, டீலிங்ல இருக்கவங்க, டூ வீலர் கார் ஓட்டுறவங்க கவனம். தனுசு ராசிக்கு ராசியான கலர் மஞ்சள் கலர், காவி கலர், சிவப்பு கலர், ஸ்கை ப்ளூ ராசியான கலர். உங்களுக்கு நம்பர் அப்படின்னா மூணாம் நம்பர், ஒன்னாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் மூணு உங்களுக்கு நட்பு நண்பர்கள். தனித்தனியாக இருந்தாலும் சரி, இல்லை கூட்டினாலும் சரி, ஒன்று மூணு ஒன்பது இந்த நம்பர் வந்தால் யோகம். ஆக இந்த மாசத்தை கொண்டாடுங்க. அந்த அண்ணாமலையாரை வழிபாடு பண்ணுங்க. பழனிமலை முருகனை வழிபாடு பண்ணுங்க. ஓம் நமச்சிவாய.